அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாற்றை பார்க்க இருக்கிறோம். இத்ரீஸ் என்ற பெயரின் பொருள் விளக்கம் அளிப்பவர் அல்லது விளக்கி உரைப்பவர் என்று கூறப்படுகிறது. இது இஸ்லாமிய மரபுகளுக்கு மிகவும் பொருத்தமான ஒரு கருத்து. ஏனெனில் அவர் இறைவனின் செய்திகளை மக்களுக்கு விளக்கி உரைக்கும் பணியை செய்தார். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் எந்த காலத்தைச் சேர்ந்தவர்? பெரும்பாலான வரலாற்றாசிரியர்கள் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வழித்தோன்றல்களில், அதாவது 7வது தலைமுறையில் வந்தவர்கள் என்று கூறுகிறார்கள். சிலர் அவர் யாஃகூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வழித்தோன்றலாக இருக்கலாம் என்று கூறினாலும், பெரும்பாலானோரின் கருத்தின்படி அவர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வழித்தோன்றலே. நீங்கள் கேட்கலாம், இந்த தகவல்கள் எங்கிருந்து கிடைக்கின்றன? இஸ்லாமிய வரலாற்றில் தகவல்களின் ஆதாரங்கள் மூன்று வகையாக பிரிக்கப்படுகின்றன. முதலாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிந்தைய காலம். இந்த கால வரலாற்று தகவல்கள் நம்பகமான அறிவிப்பாளர் தொடர் இஸ்னாத் மூலம் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு செய்தி யார் வழியாக நமக்கு வந்தது என்று தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும்.